News eighteen கருத்து கணிப்பு. தமிழ்நாட்டில் யாருக்கு எத்தனை தொகுதிகள்? நாடு முழுவதும் தொண்ணூத்தைந்தாயிரம் வாக்காளர்களிடம் தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் நடத்தியுள்ளது. அதாவது முன்பு போல் தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடிக்கு வெளியே நின்று கொண்டு வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்துவதை கைவிட்டு அதற்கு அடுத்த நாள் வாக்காளர்களை சந்தித்து தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நடத்தியது நியூஸ் எயிட்டீன் குழுமம். முதற்கட்டம் தொடங்கி ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு வரை இதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டது. எனினும் ஜூன் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவின் போது வாக்குச்சாவடிக்கு வெளியே இருந்து வாக்காளர்களிடம் கேள்விகளை கேட்டு துல்லியமான பதில்கள் பெறப்பட்டன. நாடு முழுவதும் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வாக்காளர்களிடம் தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பு முடிவு என்ன சொல்கிறது என்றால், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தாறு முதல் முப்பத்தொன்பது இடங்களில் திமுக கூட்டணி வெல்ல வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அதிமுக கூட்டணி பூஜ்ஜியம் முதல் இரண்டு இடங்கள் பிடிக்கும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. பாஜக கூட்டணியானது ஒன்று முதல் மூன்று தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நியூஸ் எயிட்டீன் குழுமம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம், பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு என்று கூறியிருக்கிறது. ஆனால் உறுதியாக வெல்வார்கள் என்று கூறவில்லை என்பது இதில் குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.